கோழி குஞ்சுகள் வீட்டில் வந்து நிறைய இருக்கிற மாதிரி கனவுல பார்த்தா என்ன பலன்? இல்லை அடகாத்து கோழி வந்து நிறைய குஞ்சுகள் பொரிப்பது மாதிரியோ, இல்லை கோழி குஞ்சுகளுக்கு நம்ம போய் வந்து இரை வைக்கிறது, சாப்பாடு வைக்கிறது, தானியம் வைக்கிறது, அந்த கோழியோட குஞ்சுகள் வந்து நம்மளோட கையை கொத்துற மாதிரி இப்படியெல்லாம் கனவில் பார்த்தால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரொம்ப நாளாக இந்த விஷயம் நம்ம வீட்டில் நடந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம், அதாவது வேலை கிடைக்கணும்னு நினச்சிருக்கலாம், இல்லாட்டி திருமணமாகணுமே நினச்சிருந்துருக்கலாம். திருமணமாகாதவங்க இருந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு கணவரோ இல்லை மனைவியோ வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை விட பெட்டரான ஒரு நல்ல மனைவியே அமைவாங்க உங்களுக்கு. அதே மாதிரி வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு சாதாரண வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, பெரிய பெரிய வேலையெல்லாம் நமக்கு கிடைக்குமா, நிறைய சம்பளத்தில் வேலை கிடைக்குமான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணுறக்காட்டியே நல்ல சம்பளத்தில் நல்ல கம்பெனிகளில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். மொத்தத்தில் கோழி குஞ்சுகள் நிறைய வீட்டில் உலா வர மாதிரி கனவு கண்டிங்கன்னா அது அதிர்ஷ்டம் தரும் கனவு தான். நிறைய செல்வாக்கியம் வரும், நல்ல பணப்புழக்கம் இருக்கும். ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் சுப காரியங்கள் வீட்டில் நடக்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டீங்கன்னா அந்த சுப காரியங்கள் வீட்டில் வந்து விரைவிலேயே நடக்கும். மொத்தத்தில் இது அதிர்ஷ்டமான கனவு தான்.